உங்களுக்கு ஆக்னி இருக்குது அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த ஸ்பெஷல் டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற டயட்டில் முக்கியமாக உங்களோட இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்ணணுங்க. அதுக்கு பேர் தான் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டயட். ஆக்னி இருந்தால் மில்க் எடுத்துக்க கூடாது, ஆனால் இந்த மில்க்கை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதாங்க பட்டர் மில்க் அண்ட் கர்ட். ஏன்னா இதில் லாக்டோஸ் இருக்காது and it is a probiotic. Probiotic கண்டிப்பாக தேவை, ஏன்னா உங்கள் கட் ஹெல்த் தான் உங்கள் ஸ்கின் ஹெல்த். எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். டெய்லி இளநீ எடுக்கிறதுனால உங்களுக்கு எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் ஆகும் அண்ட் உங்கள் ஹைட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஆக்னி கம்மியாகும். வெஜிடபிள்ஸ் அப்படின்னும் போது டெய்லி ஏதாவது ஒரு ஃபார்ம் ஆஃப் தண்டு வெரைட்டி, கீரை, எனி ஃபார்ம் ஆஃப் கீரை எடுத்துக்கலாம். ஒரு காய், அவரைக்காய், புடலங்காய், கோவக்காய், பாவக்காய், நெல்லிக்காய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்ம் ஆஃப் காய் கண்டிப்பாக உங்களோட டே டு டே டயட்டில் இருக்கணும். ஸோ இந்த மூணுமே இன்க்ளூட் பண்ணுங்கள். ஃப்ரூட்ஸ் அப்படின்னும் போது விட்டமின் சி, ஃபைபர் நிறைய இருக்கிற பழங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் நீங்கள் இந்த வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா எப்பயாச்சும் எடுக்கிறது ஓகே. வாழைப்பழம்னா டெய்லி ஒன் குட்டி வாழைப்பழம் is okay, R செவ்வாழை is okay. பலாப்பழம்னா not more than 2 to 3 pieces. அதே மாதிரி மாம்பழம்னாலும் 2 பீஸ்க்கு மேலே கிடையாது. சீட்ஸ், இந்த pumpkin seeds, chia seeds, flax seeds, இதில் எல்லாமே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குது. இதுவுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தான், ஆஸ் வெல் அஸ் உங்கள் ஹைட்ரேஷனையும் இம்ப்ரூவ் பண்ணும், ஹீலிங் கெப்பாசிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ சீட்ஸை on day to day basis உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அண்ட் மில்க் சுத்தமாக ஒத்துக்காதவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. கொஞ்சம் பால் குடிச்சா கூட ஆக்னி வரும். அப்போது நீங்கள் you can switch to lactose free milk or nut milk.